செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உறவினர், நண்பர்கள் குரலில் பேசி மோசடி செய்வோரிடம் விழிப்புடன் இருக்க வேண்டும் என சைபர் கிரைம் ஏடிஜிபி சஞ்சய்குமார் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட செய்திக்குறிப்பு, சமூக வலைதளத்தில் இருந்து ஒரு குறிப்பிட்ட நபரின் வீடியோ பதிவு போன்றவற்றின் மூலம் அவரது குரல் மாதிரியை மோசடி கும்பல் எடுத்துக் கொள்கிறது. பின்பு அந்த குரல் மாதிரியை செயற்கை நுண்ணறிவு ஏ தொழில்நுட்பம் மூலம் குளோனிங் செய்து அவருக்கு தெரிந்த நபரை, உறவினர் அல்லது நண்பர், அழைத்து பேசுகின்றனர். உடனடி உதவி தேவைப்படும் இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பதாகக் கூறி அழுது கொண்டோ அல்லது கெஞ்சும் தொனியிலோ பேசுகின்றனர். இதனால் மறுமுனையில் இருப்பவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுகிறது. தொடர்ந்து யுபிஐ போன்ற முறைகளை பயன்படுத்தி உடனடியாக பணத்தை அனுப்புமாறு மோசடி செய்பவர் கேட்கிறார். உதவி கேட்பவரின் நம்பகத்தன்மையை சரிபார்க்காமல் இவரும் பணத்தை அனுப்பி வைக்கிறார். பணப்பரிமாற்றம் முடிந்த பிறகு பாதிக்கப்பட்டவர் பணம் கேட்ட தங்கள் குடும்ப உறுப்பினர் அல்லது நண்பரின் எண்ணை தொடர்பு கொள்ள முயலும்போதுதான் ஏமாற்றப்பட்டதை உணர்கிறார். இதுபோன்ற மோசடிகளில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள அழைக்கும் நபரின் அடையாளத்தை எப்போதும் சரிபார்க்க வேண்டும். அதற்கு அழைப்பு வந்த புதிய எண்ணை விடுத்து தன்னிடம் ஏற்கெனவே இருக்கும் தொலைபேசி எண்ணில் அழைத்து உதவி கேட்டது அவர்தானா என்பதை சரிபார்க்க வேண்டும். குரல் குளோனிங் மோசடி உட்பட பொதுவான மோசடிகளைப் பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தெரியாத எண்களிலிருந்து வரும் தொலைபேசி அழைப்புகள் அல்லது செய்திகளைப் பெறும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதுபோன்ற மோசடிக்கு ஆளாகியிருந்தால் உடனடியாக சைபர் கிரைம் பிரிவின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது என்னும் கட்டணமில்லா உதவி எண்ணை தொடர்பு கொண்டோ W W W dot C Y B R C R I M E dot G O V dot I N என்ற இணையதளத்திலோ புகாரை பதிவு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
குஜராத் கடற்பகுதியில் அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான எண்பத்தாறு கிலோ போதைப் பொருளை கடத்தி வந்த பாகிஸ்தான் படகை இந்திய கடலோர காவல் படையினர் சுற்றிவளைத்து பிடித்தனர். படகில் இருந்த பதினான்கு பாகிஸ்தானியர்கள் கைது செய்யப்பட்டனர். கடலோர காவல் படை, போதைப் பொருள் தடுப்புப் பிரிவு என்சிபி, குஜராத் தீவிரவாத தடுப்புப் பிரிவு ஏடிஎஸ் ஆகிய மூன்று அமைப்புகளும் இணைந்து பாகிஸ்தான் படகை பிடிக்கும் நடவடிக்கையில் இறங்கினர். கடலோர காவல் படையின் ராஜதன் கப்பலும் விமானமும் இந்த நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டன.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கொங்கராயபாளையம் பழைய காலனியைச் சேர்ந்த கூலித் தொழிலாளி பெரியசாமி, பரிமளா தம்பதியரின் மூன்றாவது மகன் வினோத், வயது பதினான்கு, அங்குள்ள அரசு பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வந்தார். கடந்த இருபத்தி நான்காம் தேதியன்று கொங்கராயபாளையத்தில் பேருந்து நிறுத்தம் அருகே நின்றிருந்தபோது அவ்வழியாக வந்த இரு சக்கர வாகனம் மோதியதில் மாணவர் வினோத்துக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. சிகிச்சை பலனின்றி மாணவர் வினோத் உயிரிழந்தார். இதனால் அவரது பெற்றோர் கலங்கி தவித்த நிலையிலும் மாணவரின் உடலை தானமாக வழங்க முன்வந்தனர். இதையடுத்து தமிழ்நாடு உடல் உறுப்பு மாற்று ஆணையத்துக்கு தகவல் அளிக்கப்பட்டது. ஆணையத்தின் உத்தரவின் பேரில் சென்னை, கோவை, மதுரையைச் சேர்ந்த மருத்துவக் குழுவினர் மூளைச்சாவு அடைந்துவிட்ட வினோத்தின் உடலில் இருந்து உறுப்புகளை பிறருக்கு பொருத்துவதற்காக அறுவை சிகிச்சை செய்து எடுத்தனர். பின்னர் சேலம் அரசு மருத்துவமனையில் மாணவர் வினோத்தின் உடலுக்கு மருத்துவமனை டீன் மணி மற்றும் மருத்துவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
கொடைக்கானல் வனப்பகுதியில் வெயிலின் தாக்கத்தால் சருகுகளில் திடீரென தீப்பற்றி அவ்வப்போது காட்டுத்தீ பரவி வருகிறது. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் நூற்றுக்கணக்கான ஹெக்டேர் பரப்பளவில் அரிய வகை மரங்கள், தாவரங்கள் தீயில் கருகின. இந்நிலையில் நேற்று முன்தினம் முதல் மலை கிராமங்களான மன்னவனூர், பூம்பாறை, கிளாவரை அருகே உள்ள வனப்பகுதிகளில் காட்டுத்தீ பரவியுள்ளது. தீயை கட்டுக்குள் கொண்டுவர முடியாமல் வனத்துறையினர் போராடி வருகின்றனர். ஏற்கெனவே வனப்பகுதியில் உள்ள நீர்நிலைகள் வறண்டுவிட்டதால் உணவு மற்றும் தண்ணீரைத் தேடி மான்கள், காட்டு மாடுகள் நகரப்பகுதிக்குள் நுழைகின்றன. தற்போது பற்றி எரியும் காட்டுத்தீயால் யானை, கரடி உள்ளிட்ட விலங்குகளும் வனப்பகுதியை விட்டு வெளியேறி வருகின்றன. மேலும் காட்டுத்தீயால் ஏற்பட்ட புகை மண்டலம் மலை கிராமங்களை சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் சுவாசிக்கவே சிரமப்படுகின்றனர். விவசாய நிலங்கள், பயிர்களின் மேல் சாம்பல் பரவி கிடக்கிறது.
தமிழகத்தில் எட்டு கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கான மளிகை மற்றும் காய்கறி தேவைகளை வெளி மாநிலங்களே பூர்த்தி செய்து வருகின்றன. தற்போது கோடை காலம் தொடங்கியுள்ள நிலையில் வெளி மாநிலங்களில் இருந்து மளிகை பொருட்களின் வரத்து குறைந்து வருகிறது. இதன் காரணமாக அவற்றின் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. தற்போது துவரம் பருப்பு, பூண்டு, அரிசி ஆகிய பொருட்களின் விலைகள் உயர்ந்து வருகிறது. இரு மாதங்களுக்கு முன்பு நூற்று நாற்பது ரூபாய் வரை விற்கப்பட்ட துவரம் பருப்பு தற்போது நூற்று எண்பது ரூபாய் வரை விற்கப்படுகின்றது.
திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் விருப்பன் திருநாள் என்று அழைக்கப்படும் சித்திரைத் திருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினமும் நம்பெருமாள் பல்வேறு வாகனங்களில் சித்திரை வீதிகளில் உலா வருவார். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சித்திரைத் தேரோட்டம் மே ஆறு தேதி நடைபெறுகிறது. மே எட்டாம் தேதி ஆளும் பல்லக்குடன் சித்திரைத் திருவிழா நிறைவடைகிறது.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு முப்பது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து எழுநூற்று நாற்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்தி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி எண்பத்தேழு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்படுகின்றது.